டேஸ்ட்டான upma எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சாஃப்டாகவும் இருக்கணும், உதிரி உதிரியாகவும் செய்யலாம். அதே சமயத்தில் பொங்கல் மாதிரி இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக அது வேறு மாதிரியும் செய்யலாம். நம்ம இப்போ ரெண்டு விதமாக எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். சிலருக்கு வந்து upma சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் நேரத்தில் இறுகி கெட்டியாகுதுன்னு. அந்த மாதிரியெல்லாம் ஆகாத அளவுக்கு எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு rava, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி கொஞ்சம் தாராளமாக வெட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா இஞ்சியோட வாசனை தான் இந்த உப்புமாவுக்கு டேஸ்ட்டையும் வாசனையையும் கூட்ட போகுது. ரவையை முதல்ல கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்து எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் தாளிக்கிறதுக்கு ஊற்றுறத விட கொஞ்சம் கூடுதலாக எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் முந்திரி பருப்பும் போட்டிருக்கிறேன். வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி அதை விட்டுட்டு நீங்கள் கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் போட்டுக்கோங்க. போட்டு இந்த மாதிரி லேசாக வறுத்துட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் போட்டு வாசனை வர்ற வரைக்கும் அதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு விதமாக செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னேன். உதிரி உதிரியாகவும் சாஃப்டாகவும் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும், அதே போல் இந்த பொங்கல் மாதிரி கடைகள்லாம் வந்து ஒரு சாஃப்டான பொங்கல் கப்பில் அப்படி அழகாக எடுத்து வச்சு தருவாங்க, அது மாதிரியும் எப்படி செய்கிறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். இப்போ உதிரி உதிரியாக செய்கிறதுக்கு 1.5 டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். ஒரு கப்பு rava எடுத்தீங்க அப்படின்னா அதே கப்பில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ ஏற்கனவே எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுருக்கோம். இந்த கொதிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் எண்ணெய் மேலே இருக்குது. இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கணும். உப்பு எப்போயுமே கொஞ்சம் அளவு பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம சட்னி அரைச்சோம்னா அதுலேயும் கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். அதனால் உப்பு தேவையான அளவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது தண்ணி நல்லா கொதி வந்தவுடனே அடுப்பை சிம்முக்கு கொண்டு வந்துடுங்க. இல்லாட்டி கையிலெல்லாம் தெரிச்சிரும். சிம்முக்கு கொண்டு வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் இந்த ரவையை போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நல்லா வெந்துடும். இது வந்து நீங்கள் தண்ணி 1.5 டம்ளர் வச்சுருக்கிறதுனால, இது குறைவான தண்ணியாக இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கூட நேரம் இது கிண்ட வேண்டியிருக்கும். ஏன்னா நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் அந்த எண்ணெயில் அது நல்லா வெந்து வரணும். அதனால் அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கிண்டிகிட்டே இருந்தால் தான் இது நல்லா சாஃப்டாக வரும். இதே இது கூடுதலாக தண்ணி வச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நேரம் கிண்ட வேண்டாம். கிண்டாமலே அது ஒரு விதமான சாஃப்ட்னஸோடு இருக்கும். ரெண்டும் டேஸ்ட்டாக இருக்கும். upma வந்து எப்படி உப்புமாலாம் சாப்பிட்ணுமான்னு நினைப்பீங்க. ஆனால் உப்புமாவை செய்கிற விதமாக செஞ்சிங்கன்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அது இது கூட தேங்காய் சட்னி, அப்புறம் ஜீனி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மாவு இல்லாதப்ப ரொம்ப அவசரத்துக்கு நமக்கு உதவக்கூடியது இந்த upma தான். இப்போ இன்னொரு விதமாக செய்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கிறேன்னா, அதே மாதிரி தாளிக்கிறதெல்லாம் நம்ம முதல்ல தாளித்த மாதிரியே தான் தாளிச்சுக்கிறோம். ஆனால் தண்ணி மட்டும் என்ன பண்ணுறோன்னா 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ முதல்ல 1.5 டம்ளர் ஊற்றணும். இப்போ 2.5 டம்ளர் தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு அதே மாதிரி ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்க வைங்க. இந்த உப்புமாவை ஒரு மாஸ்டர் ஷெஃப்பில் வந்து ஒருத்தர் காம்படிஷனில் செய்து காமிச்சு அப்ரிசியேஷன்லாம் வாங்கினார். அதனால் உப்புமா நம்ம எப்படி செய்கிறோமோ அதை வச்சு தான் அதோட டேஸ்ட்டும் சாஃப்ட்னஸும் வரும். இப்போ ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நம்ம கூட விட்டுருக்கிறதுனால இது கொதித்து நல்லாவே வெளியிலலாம் தெறிக்கும், நம்ம கையில் தெறிக்கக்கூடாது. அதனால் நீங்கள் இதை கலந்து விட்டுட்டு கொதி வரும்போது என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு தட்டை வச்சு அதை மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் கழித்து திறந்தீங்க அப்படின்னாக்கா அந்த கொதிக்கிறது நின்றுருக்கும், அடங்கி போயிருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கிண்டும்போது உங்கள் கையிலெல்லாம் தெறிக்கவும் செய்யாது. புதுசாக சமையல் பழகுறவங்க இப்படியெல்லாம் ஒவ்வொன்றா செய்து பழகுனீங்க அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் விதவிதமான பிரேக்ஃபாஸ்ட்டு செய்ய முடியும். இந்த முந்திரி பருப்பெல்லாம் போடும்போது அதனோட வாசனையும் டேஸ்ட்டும் நல்லாவே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அது முதல்ல கிண்டுனது எப்படி இருந்தது, இப்போ கிண்டுறது எப்படி இருக்குதுங்கிறது உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். இது ரொம்ப இதுவும் சாஃப்டாக இருக்கும். இது வந்து நேரம் ஆனாலும் இந்த உப்புமா இந்த சாஃப்ட்னஸ் குறையாது, நல்லாயிருக்கும். இப்போ 2 விதமான ஒன்று சட்னி வச்சுருக்கிறேன், இன்னொன்று தயிரை தாளித்து வச்சுருக்கிறேன் நான். தயிர் தாளித்து உப்புமாவோட சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். 2 சைட் டிஷ்ஷோட சாப்பிட்டு பாருங்கள், செய்து பாருங்கள்.